Muthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல சங்கர் டைரக்ஷன்ல கமல், சித்தார்த் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச இந்தியன் டூவோட படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி சங்கர் டைரக்ஷன்ல கமல் நடிச்ச இந்தியன் படத்தோட செகண்ட் பார்ட். இந்த கதையில சித்தார்த் ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு வராரு. அந்த யூடியூப் சேனலோட பேரு பார்க்கிங் டாக்ஸ். இந்த சேனல்ல அரசியல்வாதிகள் பண்ற குற்றங்களையும் சமூகத்துக்கு எதிராக நடக்கிற அநீதிகளையும் ஒரு கார்ட்டூன் கேரக்டர் வச்சு எக்ஸ்போஸ் பண்ணி கேள்வி கேட்கறாங்க. திடீர்னு ஒரு நாள் இந்த சேனலுக்கு வியூஸோ லைக்ஸோ அள்ளுது. அப்போ சேனலோட கண்டென்ட் தேடி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகும்போது அங்க ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. அந்த பொண்ணுக்காக ஜஸ்டிஸ் கேட்டு போராடுறாரு சித்தார்த். இது ஒரு சைடு நடந்துட்டு இருக்க, இன்னொரு சைடு எஜுகேஷன் லோன் பே பண்ண முடியாம ஒரு பையன் ரயில் தண்டவாளத்துல தலை வச்சு சூசைட் பண்ணிக்கிறான். இவங்களெல்லாம் எதிர்த்து ஒரு காமன் மேனால போராட முடியாது, இதுக்கெல்லாம் இந்தியன் தாத்தா தான் திரும்ப வரணும் அப்படின்னு நினைச்சு கம்பேக் இந்தியன் தாத்தா அப்படின்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் இந்தியன் தாத்தா வராரா, இவங்க நினைச்சதெல்லாம் பண்றாரா அப்படின்றது தான் படத்தோட கதை. படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் தான் மியூசிக் பண்ணணும்னு ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்பவே ஆசைப்பட்டிருப்போம். ஆனா படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத். அந்த படத்துல என்னென்னலாம் மியூசிக் வந்து போட்டாங்களோ அந்த படத்தோட மியூசிக்கோட பிஜிஎம் எல்லாம் இந்த படத்துல யூஸ் பண்ணி கூஸ் பம்ப்ஸ் வர வச்சிருக்காரு அனிருத். பிரம்மாண்டத்துக்கு பேர் போன சங்கர் பாடல் காட்சிகள் எல்லாம் ரொம்பவே பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா கேலண்டர் சாங். கேலண்டர் சாங்ல வர லொகேஷன்ஸ் எல்லாம் பார்த்தா அப்பா செம்மையா இருக்கே அப்படின்னு தான் இருக்கு. படத்தோட கேமராமேன் ரவி வர்மா படத்தோட ஒவ்வொரு சீன்ஸையும் மெனக்கெட்டு எடுத்து சீன்ஸ் எல்லாம் செதுக்கியிருக்காருன்னே சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா இந்தியன் தாத்தாவோட இன்ட்ரோ சீன் ஆகட்டும், கிளைமேக்ஸ் குடோன்ல வர ஃபைட் சீன்ல சட்டை கழட்டிட்டு நிற்கும் போது தாத்தாவா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். சங்கர் சம்பவம் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இவங்களை தாண்டி ரகுல் பிரீத் சிங், பாபி சிம்மா, விவேக், மனோபாலா இவங்கெல்லாம் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்பவே நேர்த்தியா பண்ணியிருக்காங்க. பிரம்மாண்டத்துக்கு பேர் போன சங்கர் நாலு பேர் ஆட வேண்டிய பாட்டுல நானூறு பேர்ல ஆட வச்சு நம்மள சீட்ல உட்கார வைக்க ட்ரை பண்ணியிருந்தாலும் படத்துல வர சூசைட் சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகல அப்படின்னே சொல்லலாம். ஒரு சைடு சூசைட்லாம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு சைடு ஐ படத்துல வர விக்ரம் மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடுலேஷன்ல எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இருப்பாரு இந்தியன் தாத்தா. எதுக்குன்ட்டு யாருக்குமே தெரியாது. படத்துல விவேக் வர காமெடி சீன்ஸ் தவிர மத்த சீன்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகலன்னே சொல்லலாம். இமான் அண்ணாச்சியை வச்சு லெஜண்ட் அண்ணாச்சியை கலாய்க்கிற சீன்ஸ் எல்லாம் எதுக்கு வச்சாங்கன்னு கூட தெரியல. ஊழலுக்காகவும் லஞ்சத்துக்காகவும் பெத்த மகனே கொலை பண்ண சேனாதிபதி அப்படிப்பட்ட மாசான கேரக்டரை comeback Indian, go back Indian comedy பண்ணிட்டு இருப்பாங்க. இந்தியன் டூவை சிட்டி டூ பாயிண்ட் ஓ மாதிரி மாத்திட்டாங்க. இந்த படத்துல நடிச்ச நாலு பேர் இப்ப நம்ம கூட இல்ல. இவங்களை கடைசியா ஒரு பெரிய ஸ்கிரீன்ல செலிப்ரேட் பண்ண இந்த படம் ஒரு நல்ல மூமெண்டா இருக்கும். குழந்தைங்களோடவும் ஃபேமிலியோடவும் உட்காந்து பாக்குற ஒன் டைம் வாட்சபிள் மூவியா இந்த படம் இருக்கும். இந்தியன் தாத்தா திரும்ப வராமலே இருந்திருக்கலாம். தாத்தா வராரு, கதற விட போறாரு. அப்போ புரியல, இப்போ புரியுது.